இயக்குனர் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் திருக்குறள். இதில் கலைச்சோழன், தனலட்சுமி, சுப்பிரமணிய சிவா மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். திருக்குறள் படத்தினுடைய ஷூட்டிங் பூஜையுடன் தொடங்கி இருக்கு.
திருக்குறள்ங்கிற படம் வந்து படப்பிடிப்பு துவக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே காமராஜ் அப்படிங்கிற படத்தை எடுத்தேன்னா, காமராஜர் வந்து 1975 மறைஞ்சாரு. அவரை பற்றி யாருமே படம் எடுக்கலை. எனக்கு அதுக்கான பிராப்தம் கிடைச்சது. திருக்குறள் எழுதி 2000 வருஷம் ஆச்சு. தமிழ் சினிமா 100 ஆண்டை தாண்டி நடக்குது. அதனால எனக்கு இது கிடைச்சது ஒரு பெரிய ஒரு பிராப்தம். இதில் வந்து கர்வம் கொள்றதுல ஒன்றும் இல்லை. நாம் ஒரு பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், நமக்கான விஷயங்கள் கிடைக்கும். இது அப்படி கிடைச்சிருக்கு. இதை ரொம்ப செவ்வேನೆ செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதை உத்வேகத்தை உருவாக்குறது சிவாசாமர ஆட்கள் தான். ஏன்னா பெரிய படிப்பாளிகள் அவங்க குறை சொல்லக்கூடாது, வேந்தர் குறை சொல்லக்கூடாது. திருவள்ளுவர் சார்ந்த அறிஞர்கள் உலகம் பூரா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதனால் அதை ரொம்ப செவ்வனே செய்யணும் அப்படின்னு இறங்கியிருக்கோம். இந்த யூனிட் வந்து மிக பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. ஆர்ட் டைரக்டர்லேருந்து கேமராமேன், நடிகர்கள் யாரும் நம்மகிட்ட டிமாண்ட் பண்ணுறதில்ல, ஒத்துழைப்பு. கலைச்சோழன் வந்து திருவள்ளுவராக நடிக்கிறாரு, தனலட்சுமி மேடம் வந்து வாசுகியா நடிக்கிறாங்க. இன்னும் நிறைய நடிகர்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. பொருத்தமான நடிகர்கள் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஆண்டு திருவள்ளுவர் தினத்தில் வந்து இந்த படத்தை வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும். அதுக்கு வந்து திருவள்ளுவருடைய ஆன்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். திருவள்ளுவர் இல்லாமல் திருக்குறள் இல்லை. இந்த திருக்குறளை சொல்வதற்கு வந்து ஒரு பின்னணி தேவைப்படுது. திருக்குறள் உங்களுக்கு தெரியும் வந்து அறம், பொருள், இன்பம். இதை சொல்றது ஒரு பின்னணி தான் வந்து இப்போ திருக்குறள் அரங்கேற்றப்பட்ட காட்சி. இந்த திருக்குறளை எழுதுறதுக்கு அவர் எது காரணமா இருந்திருக்கும்ங்கிற சூழலை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இந்த செம்பூர் ஜெயராஜ் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்திருக்கிறார். எல்லா உரைகளையும் படித்து, அந்த காலகட்டத்தை படித்து அதை ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. என்னோட வேலை இயக்கம், தயாரிப்பு மட்டுமே. அதோட கதை பின்னணி ஆராய்ச்சி எல்லாமே செம்பூர் ஜெயராஜ் எங்க அவர் மேல இருக்கார். ஆமா, அவர் தான் வந்து காரணம். ஆமா, ஆமா. இந்த படம் வந்து இப்ப சொல்ல போனா இந்த வடிவம் வந்து எல்லாரையும் திருக்குறளை படிக்க வைக்கும், அதான் காரணம். இந்த படமே திருக்குறள் ஆயிடாது. 1330 குறள்ல வந்து எது படமாக்க தகுந்ததோ, இப்போ வந்து கலைஞர் வந்து ஒரு போர்ஷனை குறள் ஓவியம்னு எழுதியிருக்கிறார். அதை மாதிரி இது எது காட்சிப்படுத்த முடியுமோ அதை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். ஆமா, இது படமா வந்ததுக்கு அப்புறம் உலக பார்வையாளர்களை இது என்ன அப்படின்னு வாசிக்க தோன்றதுக்கான ஒரு வழிமுறை தான் அந்த சினிமா.